வணக்கம் நண்பர்களே, பகலவன் தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நீங்கள் உடுத்தியிருக்கும் ஆடையை ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். ஒரு சாதாரண நூலிழையிலிருந்து பல செயல்முறைகளைக் கடந்து அது எப்படி இந்த அழகான ஆடையாக மாறுகிறது? விவசாய நிலத்திலிருந்து ஆடை தொழிற்சாலை வரை நீங்கள் அறியாத பல ஆச்சரியமூட்டும் உண்மைகள் நிறைந்த பருத்தியின் பயணத்தை இன்று நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறோம். நாம் அணிந்திருக்கும் பெரும்பாலான ஆடைகளுக்கு ஆதாரம் நிலத்தில் விளையும் இந்த சாதாரண பருத்திதான். ஒரு விவசாயி பருத்தி விதைகளை மண்ணில் விதைப்பதிலிருந்துதான் இந்த பயணம் தொடங்குகிறது. கோடைகாலத்தின் உஷ்ணத்திலும் மழைக்காலத்தின் குளிரிலும் பருத்திச் செடிகள் மண்ணில் உறுதியாக வேரூன்றி வளர்கின்றன. சில மாதங்களுக்குப் பிறகு பச்சை நிற காய்கள் வெடித்து வெண்மையான பஞ்சுப் பொதிகள் வெளியே எட்டி பார்க்கும். இதுதான் நம் ஆடைகளின் முதல் வடிவம். இந்த வெண்மையான பஞ்சுப் பொதிகளை அறுவடை செய்வது ஒரு கடினமான வேலை. இன்றும் பல இடங்களில் விவசாயிகள் கையாலேயே இதை செய்கிறார்கள். நவீன யுகத்தில் பெரிய எந்திரங்களும் இந்த வேலையை விரைவாக செய்கின்றன. அறுவடை செய்த பஞ்சிலிருந்து அதன் விதைகளை பிரித்தெடுக்கும் ஒரு செயல்முறை நடைபெறுகிறது. இதற்கு ஜின்னிங் என்று பெயர். இதன் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட பஞ்சு அடுத்த கட்ட பயணத்திற்கு தயாராகிறது.
இந்த சுத்தமான பஞ்சு இப்போது நூலாக மாற்றப்பட வேண்டும். முதலில் பஞ்சில் உள்ள சிறிய அழுக்குகள் நீக்கப்பட்டு மென்மையாக்கப்படுகிறது. பிறகு பஞ்சு இழைகள் மெல்லிய உறுதியான நூலாக நூற்கப்படுகின்றன. இந்த செயல்முறைக்கு ஸ்பின்னிங் என்று பெயர். நூற்பு எந்திரங்கள் வேகமாக சுழன்று ஒவ்வொரு பஞ்சு இழையையும் ஒன்று சேர்த்து வலுவான நூலாக மாற்றுகின்றன. இப்போது நூலிழைகள் பல வண்ணங்களில் சாயமிட தயாராக உள்ளன. நூலாக மாறிய பிறகு அது நமக்கு தேவையான வண்ணங்களில் சாயமிடப்படுகிறது. பெரிய தொட்டிகளில் நூலிழைகள் அமிழ்த்தப்பட்டு வெவ்வேறு வண்ணங்களை பெறுகின்றன. உலர்த்தப்பட்ட பிறகு இந்த வண்ணமயமான நூலிழைகள் துணியாக மாற்றப்பட வேண்டும். இந்த பணிக்கு நெய்தல் என்று பெயர். அதிநவீன நெசவு எந்திரங்கள் இந்த நூல்களை ஒன்றிணைத்து அழகிய துணிகளாக உருவாக்குகின்றன. சில இடங்களில் இன்றும் கைகளால் நெய்யப்படும் ஆடைகளும் கலைநயமிக்கவையாக இருக்கின்றன.
துணியாக மாறிய பிறகு அது ஆடை வடிவமைப்பாளர்களின் கைகளுக்கு வருகிறது. அவர்களுக்கு தேவையான வடிவங்களில் துணிகள் வெட்டப்பட்டு பின்னர் தைக்கப்படுகின்றன. பொத்தான்கள், ஜிப், எம்ப்ராய்டரி வேலைகள் என ஒவ்வொரு நுணுக்கமான விஷயமும் இங்குதான் சேர்க்கப்படுகின்றன. ஒரு சாதாரண துணி இப்போது நீங்கள் அணியும் ஒரு அழகான சட்டை, பேண்ட் அல்லது புடவையாக உருமாறுகிறது. இறுதியில் ஆடை ஆய்வு செய்யப்பட்டு, பேக்கிங் செய்யப்பட்டு கடைகளுக்கு அனுப்பப்படுகிறது.
பருத்தி விதையிலிருந்து நீங்கள் உடுத்தும் ஆடை வரை ஒரு நீண்ட பயணம். எத்தனை கைகள், எத்தனை செயல்முறைகள்! இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் ஆடைகளை பார்க்கும் போதெல்லாம் இந்த பயணத்தை நினைத்து பாருங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் பகலவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் தேடலை தொடர ஆதரவளியுங்கள்.